ஒரு இந்தியன் 4 பிரிட்டிஷ்காரனை அடிச்சானா, இது ஒரு வழக்கை நாம விசாரிப்பதா? இப்படி இந்த வழக்கு விசாரிச்சா பிரிட்டிஷ்காரனுக்கு தான் ஒரு கேவலமாக இருக்குமே என்று இந்த வழக்கே வெளியே தெரியக்கூடாதுன்னு ஆங்கிலேய நீதிபதி அந்த வழக்கே தள்ளுபடி செய்தாரு. யாருடைய வழக்கு தெரியுமா? பாகா ஜதீன் அவர்களுடைய வழக்கு. இந்த பாகா ஜதீன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்னன்னா, புலியை கையால் அடித்து கொன்றவன் அர்த்தம். அவருடைய இயற்பெயரு ஜதீந்திரநாத் முகர்ஜி. சகோதரர்களே, அந்த ஒடிசால நடந்த ஒரு மிகப்பெரிய போர்ல, துப்பாக்கி போர்ல, பலாசூர் கிராமத்துல பிரிட்டிஷாரோட நடந்த அந்த துப்பாக்கி சண்டையில காயமடைகிறார். மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட பாகா ஜதீன் 1915 இதே செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி பலிதானம் ஆகிறார். அந்த பாகா ஜதீனுடைய அந்த சாகச செயல் சாதாரணமானது கிடையாது. எதிரிக்கு எதிரி நண்பன், பிரிட்டிஷுக்கு எதிரி யாரு? ஜெர்மனியன். ஜெர்மனியனை தொடர்பு கொள்ள வேண்டும். 1912 நேரடியாக ஜெர்மனிக்கு சென்று அங்க இந்திய சுதந்திர போராளிகளுக்கு உதவி கேட்டு போறாரு. இதனால பிரிட்டிஷ் இவரை தேடும் குற்றவாளிகளாக அறிவிக்கிறார். அப்படி பிரிட்டிஷாரனுடைய அடிமுதல் முடிவரை அவர்களை கதிகலங்க செய்தவர் பாகா ஜதீன். அவருடைய பலிதானம்.